திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருப்போம். இப்போ உடலில் பிணி ஏற்படுவது, மனதில் பிணி ஏற்படுவது, இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லதல்ல. இப்போ உடம்பில் ஏற்படுகின்ற பிணிகளை போக்குவதற்கு சித்த பெருமக்கள் அருளிய நிறைய மருத்துவங்கள் இருக்கிறது, மூலிகைகள் இருக்குது. அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தினால் அந்த பிணிகளிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போல் இந்த மனதில் பிணி அப்படின்னு சொல்லக்கூடியது, மனது வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது பல பிரச்சனைகள் அங்கு வருகிறது. பொறாமையினால், அதே போல் ஆசையினால், அகங்காரத்தினால், கோபத்தினால், இந்த மாதிரி மனமானது பண்படாமல் போய்விடுகிறது, கெட்டு போய்விடுகிறது. அப்போ தான் மனிதனுக்குள்ள சஞ்சலம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு குழப்பமான நிலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழப்பத்துக்கு விடையே தெரியாது. ஒரு மனமானது குழம்பி விட்டால் அதில் தெளிவு ஏற்படவில்லை என்றால் எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். அந்த மனமானது தெளியும் பொழுது கண்டிப்பாக எந்த கேள்விக்கான விடையும் ரொம்ப எளிதில் ஏற்படக்கூடியதாக அல்லது நம்மால் முடிவு எட்டப்படக்கூடியதாக இருக்கும். தெளிந்த மனது அப்படிங்கிறது தெளிந்த நீரோடை போல. உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரு ரூபா காசை போட்டிங்கன்னா சலனமில்லாமல் இருக்கிற தண்ணியில் அந்த ஒரு ரூபா காசை மேலேருந்து பார்க்க முடியும். தண்ணீர் கலங்கியிருக்கு அப்படிங்கும்போது அதுக்குள்ளே என்ன இருந்தாலும் தெரியாது. அதே போல தான் சலனமில்லாத மனது அப்படிங்கிறது உள்ளிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நமக்கு உணர்த்தும். அப்போ மனது வந்து பண்பட வேண்டும். அப்போ மனது பண்பட வேண்டும்னா என்ன பண்ணணும்? இப்போ அதுக்கான மருந்து என்ன? ஒரே ஒரு மருந்து தான். நம்ம மனதின் பிணியை நீக்குவதற்கு ஒரே ஒரு மருந்து தான், இறைவனை சரணடைதல். எல்லாம் இறைவன் என்று ஆதல். எதுவும் எனக்கில்லை, எந்த நடப்பதும் எனக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை, எல்லாம் இறைவனின் செயல் அப்படின்ட்டு இறைவனை சரணடைந்து விட்டு நாம் அந்த வழியிலேயே பயணிக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம மனதானது ஒரு பக்குவ நிலையை ஒரு கட்டத்தில் எய்தும். அது ஒரு சிலருக்கு வயதின் காரணமாக மாறுபடுகிறது. சில பேர் ஆன்மீக தேடலே வந்து அறுபது எழுபது வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கிறாங்க. சில குழந்தைங்க பிறக்கும் போதே ஞானம் பெற்று பிறக்கிறார்கள். இப்படி மாறுகிறது. எல்லாம் இறைவனுடைய கருணை. பல ஜென்மாக்களில் அவர்கள் செய்த முயற்சியின் காரணமாக அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ மனதில் ஏற்படக்கூடிய பிணியை போக்குவதற்கு ஒரே வழி இறைவனை சரணடைதலாகத்தான் இருக்க முடியும். மனதை பண்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் ஒரு உயரிய நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழியை நோக்கி நம்ம பயணிக்கணும்.
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. உங்க மனது செம்மையடைய வேண்டும் அப்படின்னா சிவபெருமானை வழிபடும் பொழுது, அவரையே எண்ணி இருக்கும் பொழுது, அவரையே துதிக்கும் பொழுது, துதிப்பாடும் பொழுது கண்டிப்பாக மனமானது மகிழ்ச்சி அடைகிறது. எந்த மனதினுள் சிவபெருமான் குடிக்கொள்கிறாரோ அந்த மனது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மையானதாக மாறுகிறது. கோபம் இருப்பதில்லை, வஞ்சகம் இருப்பதில்லை, பொறாமை இருப்பதில்லை, இன்னும் மத மாச்சரியம் போன்ற எந்த அசுத்த குணங்களும் உள்ளே இருப்பதில்லை. மாறாக அன்பு என்ற ஒரே ஒரு உயரிய குணம் மட்டுமே உங்கள் மனதை வந்து ஆக்கிரமிக்கும். இறைவன் உங்கள் மனதில் குடியேறிவிட்டால் உங்கள் மனதில் அன்பு மட்டுமே குடியிருக்கும், வேறு எந்த உணர்வுகளுக்கும் அங்கு இடம் இருக்காது. பார்க்கின்றவற்றையெல்லாம், பார்க்கின்ற பொருளை எல்லாம் சிவமாகவே பார்க்க தோன்றும். அப்படி பார்க்கின்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் இறைவனை சரணடைந்து விட்டீர்கள், இறைவனை அப்படியே இரண்டர இறைவனுடன் கலந்து விட்டீர்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இதற்காக யாரும் வந்து உங்களுக்கு சான்றிதழ் அளிக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். இப்போ நமக்கு பல்வா பல்வேறு எண்ணங்கள் இருக்கும். பார்க்கின்ற பொழுது ஜீவன்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நம் மனதும் கலங்கும். ஏன் இவர்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மனமானது கலங்கி நிற்கும். அப்படி மனது கலங்குதுன்னா ஒரே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்துக்குங்க, உலகமே சிவமயம். இப்போ நம்ம மழையை பார்த்தோன்னா அது சிவமாக பார்ப்போம். அதே போல் ஒரு பொருளை பார்த்தா சிவமாக பார்ப்போம். எந்த இடத்துலையும் அந்த பொருளுக்கான உருவத்தை சிவத்தோட நம்ம உருவகித்து பார்ப்போம். ஏன்னா எல்லாமே சிவம். அப்படி இருக்கும்போது மனிதர்களும் சிவமே, மிருகங்களும் சிவமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம சிவாலயங்களுக்கு போகிறோம், சிவாலயங்களில் பூஜைகள் செய்கிறோம், ரொம்ப உத்தமமான விஷயம். அதே போல் சிவாலயங்களிலோ இல்லை தெரிஞ்ச பக்கத்திலோ ஏழை எளியவர்கள் வாழ்வதற்கே கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கும்போது அவர்களுடைய ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் உதவுகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை ஈஸ்வரனோட அந்த ஒரு செயலை நீங்கள் எடுத்து செய்யறீங்க. உங்களை கருவியாக மாத்துறார் அவர். அவர் நேரடியாக செய்வதற்கு பதிலாக உங்கள் மூலமாக செய்ய வைக்கிறார். எப்பவுமே நம்ம எல்லாமே கருவி தான். எல்லா இடத்திலும் ஞானியர்கள் குறிப்பிடுவது அதுதான். நம்மெல்லாம் வெறும் பொம்மைகள், இயக்குவது இறைவன். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பொருள் அதிகமாக கிடைக்கிறது என்றால் இல்லாதவருக்கு கொடு அப்படிங்கிறதுனால தான் இறைவன் நம்மிடம் கொடுக்கின்றார். அப்போ நூறு பேருக்கு கொடுப்பதற்காக நம்மிடம் இல்லை என்றாலும் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு நபர்களுக்காவது நம்மால் செய்ய முடிகிறது அப்படின்னா ஈஸ்வரனோட கருவியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இறைவன் மனித ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு தரிசனம் கிடைக்கல கிடைக்கலன்னு எல்லா பக்கமும் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மிடம் இறைவன் நெருங்கி வந்திருப்பார். ஏழை எளியவர்களின் வாயிலாக, இயலாதவர்களின் வாயிலாக, வயோதிகர்களின் வாயிலாக, இன்னும் பல்வேறு ஜீவன்களின் வாயிலாக நம்மை நெருங்கி வந்திருப்பார். நம்ம இறைவன் எங்கோ இருக்கிறார் எங்கோ இருக்கிறார் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது அவர் நம் அருகில் இருந்திருப்பார். நாம் உதாசீனப்படுத்தி விட்டு சென்றிருப்போம்.
நாம் உதாசீனப்படுத்திவிட்டு சென்றிருப்போம். அந்த இடத்துல தான் நம்ம இறைவனோட காட்சியை காண்பதற்கு மறந்து விடுகிறோம். அந்த ஒரு நினைவு இல்லாமல் போய் விடுகிறது நமது அகந்தையின் காரணமாக அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது நம்மோட அந்த தவிர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, உதாசீனப்படுத்துறது, அந்த குணத்தின் காரணமாக நாம் இறைவனை அங்கு காண முடியாமல் போயிருக்கும். ஏழை எளிய எளியவர்கள் அல்லது வயோதிகர்கள், இன்னும் இயலாத மக்கள் உங்களிடம் வந்து நின்றுவிட்டால் அங்கு இறைவன் வந்து நிற்கிறார் என்பது பொருளாகும். அந்த பொருளை உணர்ந்து கொண்டு உங்களால் இய இயன்றதை உங்களால் இயன்றதை மாதம் ஒரு முறையோ ஒரு நாளைக்கு ஒரு முறையோ உங்களால் செய்ய இயலும் அப்படின்னா அவர்களுக்கு செய்து அவர்கள் முகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை காணும் பொழுது சாட்சாத் தந்த பரம்பொருளாம் சிவபெருமானை அவர்கள் முகத்தில் உங்களால் காண முடியும். ரொம்ப கஷ்டப்படுகின்ற ஒரு உயிரினம், சாப்பாட்டுக்கே இல்லை, தெருவில் ஜீவராசிகள் ரொம்ப கஷ்டப்படுது அப்படிங்கும்போது ஒரு நேரம் சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு அல்லது அதற்கு கனிவான ஒரு கரிசனம் அதன் மீது காட்டுகிறீர்கள் அப்படிங்கும்போது அது கொள்கின்ற அந்த ஆனந்தம், அந்த ஜீவராசிகள் கொள்கின்ற ஆனந்தத்தின் காரணமாக உங்களால் அங்கு சிவபெருமானை காண முடியும். பல்வேறு ஞானிகள், தவசீலர்கள் வந்து தவம் செய்து தன்னுள் இருக்கின்ற இறைவனை காண முயல்கிறார்கள். நாம் கோவில் கோவிலாக சென்று இறைவனை காண வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்னும் பல்வேறு வகைகளில் இறைவனை காண வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்பதுதான் நமது குறிக்கோள். அப்படி என்னும் பொழுது எளிதாக நம் அருகில் இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம எப்பவுமே மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். மனமானது செம்மையாகிவிட்டால் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த தந்திரங்களும் வேண்டாம். அன்பின் வடிவாக இறைவனை உங்களுள்ளே காண முடியும், உங்கள் எதிரிலேயே காண முடியும் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. நம்ம சிவபெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் என்றால் அது அந்த பெருமானோட பாதத்துல ஓரிடம் கிடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். எம்பெருமான் பாதத்தில் ஓரிடம் வேண்டும் எனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் காதலோடு அன்போடு கலந்து ஐயனை நினைக்கும் போது ஐயன் பாதத்தில் ஓர் இடம் கிடைக்க வேண்டுமே என்ற எண்ணமில்லாதவர்கள் சிவபக்தர்களில் யாரும் இருக்க முடியாது. பிறவியில்லா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு ஏக்கம், ஏன் இந்த பிறவியில்லா நிலை வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கிறோன்னா, உன்னை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நொடி கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், உன் பாதத்திலே இருந்து விட வேண்டும், உன் பாத மலர்களின் கீழே இருந்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லா சிவனடியார்களுக்கும் எல்லா சிவபக்தர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும்.
எப்போது ஆனந்தம் கிடைக்கும் என்றால், ஒரு குழந்தையானது அதன் தாயிடம் இருக்குமிடம் தான் அது ரொம்ப சந்தோஷமா எண்ணிக்கொள்ளும். உண்மையான சந்தோஷமும் அதுதான். கள்ளம் கபடமற்ற தன் தாயுடன் கூடி விளையாடி அந்த அரவணைப்பிலே இருக்கும் பொழுது, அந்த நிழலே இருக்கும் போது இருக்கின்ற ஆனந்தமானது வளரும் போது, தாயை விட்டு பிரியும் போது இருப்பதில்லை. தாயை விட்டு பிரிந்தார் போல உன்னை விட்டு பிரிந்திருக்கின்ற இந்த வாழ்க்கையானது நரகமானதாக இருக்கிறது, தீயாக சுடுகிறது, என்னை வாட்டி வதக்குகிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் உன்னை நோக்கி என்னை தள்ளுகிறது. மீண்டும் உன் நிழலிலே நான் இளைப்பாற வேண்டும், உன் பாதத்திலே நான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் மேலிட்டு ஓங்கும். அனைவருக்கும் அது கிடைத்து விடுகிறதா? அனைவருக்கும் அந்த வீடு பேரு அப்படிங்கிறதல்ல, இறைவனோட பாதத்துல நிரந்தரமா தங்கி விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதா அப்படின்னா அதை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் அந்த எண்ணம் உதிப்பதில்லை. இறைவனோட பாதத்துல சென்று நிரந்தரமாக ஓய்வெடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உதிப்பதில்லை. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி அப்படின்ட்டு ஒரு பெரிய பட்டியலே போதையா, பெரிய பட்டியலே போது. எத்தனை பிறவியை எடுக்கிறது, எத்தனை காலம் உன்னை விட்டு நான் விலகியே இருப்பது, என்னால் முடியவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நம் மனதுக்குள் உதிக்கும் பொழுது, பிறவிகளெல்லாம் உயர்ந்த பிறவியாம் அப்படின்னு நம்மளே நினைத்து கொள்ளக்கூடிய அந்த மனித பிறவி இருக்கும் போது உன்னை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பளித்தாயே, அதற்கே உனக்கு பெரிய நன்றியை சொல்ல வேண்டும். உன்னை பற்றிய எண்ணத்தை மனதில் ஏற்படுத்தினாயே, அதற்கே ஒரு பெரிய நன்றியை உனக்கு உரித்தாக்க வேண்டும். உன்னை பற்றி எண்ணுவதும் உன்னை பற்றி சிந்திப்பதும் உன்னை நான் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்கினாயே, அதற்கே பெரிய நன்றியை உரித்தாக்க வேண்டும். எனக்கு ஒரு பொருள் பிடிக்கிறது என்றால் அதை பற்றி தெரிந்ததன் காரணமாக மட்டுமே அந்த பொருளை பிடிக்கும். அதே போலதான் சிவபெருமானை வந்துட்டு நமக்கு பிடிக்கிறது அப்படின்னா உள்ளார்ந்து நம்மால் அவரை உணர முடிகிறது, அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கும் போதுதான் அவர் மீது ஒரு காதலானது உண்டாகும், அன்பானது உண்டாகும். தெரியாத ஒரு பொருளின் மீது யாரும் அன்பு செலுத்த முடியாது. நான் தெரிந்த என் இறைவன் மீதுதான் அன்பை செலுத்துகின்றேன், காதலை செலுத்துகின்றேன். அந்த பிறவா நிலை வேண்டி இறைவனிடம் கையேந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். எப்படி வழிபட வேண்டும் ஐயனை, எப்படி வழிபட வேண்டும் அந்த பிறவா நிலையை அடைவதற்கு, அவர் பாதத்தில் சரணடைவதற்கு அப்படிங்கிறது நம்ம மனசு நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படியே தீயின் மேல் நடப்பது போன்று இந்த சுடுகின்ற உடம்பு அந்த மனம் கொதித்து கிடக்கின்ற அந்த மனம், இந்த உடலை விட்டெல்லாம் நான் நீங்கும் பொழுது அந்த நீங்குவதற்கு நீதான் அருள் செய்ய வேண்டும். அவ்வாறு நீங்கும் போது நிரந்தரமாக உன் பாதத்தில் இடம் வேண்டும் ஐயா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திலே எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கும். இங்கு இருக்கக்கூடிய பொன் பொருள் இதற்கெல்லாம் ஆசைப்பட்டு இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லாம் பொய்யென்று தெரிந்தும் அதன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு என்னை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்காதே இறைவா அப்படின்னு தான் மன்றாடி கேட்டுக்கொள்ள தோன்றுகிறது. உன்னை பற்றி அறிந்து கொண்டேன், உன் அருமையை பற்றி தெரிந்து கொண்டேன், நீயே பராபரம் என்று உணர்ந்து கொண்டேன். அதன் பின்னரும் உலக வாழ்க்கையில் என் மனம் செல்கிறது என்றால் நான் உன்னை விட்டு விலகுகிறேன் என்றில்லாமல் வேறென்ன கூறுவது? இந்த கொடுமையான நிலை எனக்கு வேண்டுமா அப்படிங்கிறதத்தான் நான் மன்றாடி உன்னிடம் கேட்கின்றேன். எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் ஏதும் இல்லாமல் இறைவா எந்த நிமிடமும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, உன்னையே சதா எண்ணி பார்த்திருக்கக்கூடிய, உன்னையே அடைய வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் முழுமையாக இருக்கும் பொழுது, இதை செயலாற்றும் பொழுது இறைவா நானே உன்னை வந்தடைவதற்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்தி தர வேண்டும். எல்லாம் உண்மையோ பொய்யோ, மாயை என்று ஒரு விஷயத்தில் அகப்பட்டு கொண்டு மீள முடியாமல் துடிக்கின்ற இந்த உயிர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பது என்னவோ நீ மட்டும்தான். உலகத்தை ஆட்டி படைக்கின்ற நீ, உன் கண் அசைவில்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது என்னும் பொழுது, இந்த பிரபஞ்சத்தில் எந்த நிகழ்வுகளும் நிகழாது என்னும் பொழுது நான் உன்னை வந்து சரணடைய வேண்டும் என்றால் அதற்கும் உனது அனுமதி வேண்டுமல்லவா? உன் கண்ணசைவு வேண்டுமல்லவா? அதற்கு நான் உன்னை வேண்டி நிற்கின்றேன் இறைவா, வேண்டி நிற்கின்றேன். இந்த உடலுக்குள் இருக்கின்ற அந்த தருணம் அப்படிங்கிறது உன்னை நினைப்பதற்கு இந்த உடல் பயன்படுகிறது அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருந்தாலும், இந்த உடலுக்குள் நான் படும் சித்திரவதையை நீ மட்டும்தான் அறிவாய். உன்னை சேர வேண்டும் என்ற எண்ணம், உன்னை உணர வேண்டும் என்ற எண்ணம், அடியேன் உன் பாதத்தில் சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் ஓங்கி நிற்கிறது இறைவா, ஓங்கி நிற்கிறது. அதற்கு பலன் அப்படிங்கிறது எனக்கு நீ வழிகாட்டுவது மட்டுமே. இந்த அடியேனுக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால், உன்னை வந்து அடைய வேண்டும் என்று துடிக்கின்ற இந்த மனதிற்கு நீ ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், அற்பமான இந்த மாடிடப்பதற்கு வழிகாட்டு இறைவா அப்படின்னு தான் கேட்டுக்கொள்வோம். எதுவும் அறியாமல், எது நன்மை தீமை என அறியாமல், எது உன்னை அடையும் வழி என்று அறியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டார் போல காண்பதையெல்லாம் சிவமாக நினைக்கின்ற அந்த தன்மையும் அழித்து விட்டாய். காணும் உயிர்களெல்லாம் உன்னை காண்கின்ற அந்த தன்மையும் அழித்து விட்டாய். இன்னும் உன்னை அடையக்கூடிய அந்த வழியையும் காட்டிவிட்டாய் என்றால் அவ்வழியிலேயே பயணித்து உன்னை வந்து அடைவோம் இறைவா.
சிவபெருமானே உன்னை வந்து அடைவோம். அதற்கு கருணை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு தான் உன்னை வேண்டி கேட்டுக்கொள்வது. எல்லோர் மனதிலும் இருப்பதுதான். குருவாக இருந்து, தாயாக இருந்து, தந்தையாக இருந்து, நண்பனாக இருந்து, உற்றாராக இருந்து, உறவினராக இருந்து, உடன் வளரும் பிராணியாக இருந்து, செடி கொடிகளாக இருந்து, எல்லா நிலைகளிலும் இந்த உடல் வளர்வதற்கும் இந்த மனம் செம்மையடைவதற்கும் எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து ஒரு பக்குவப்பட்ட நிலையை இந்த மனதை அடைய வைத்து உள்ளிருக்கின்ற அந்த அரும் பெரும் சக்தியான நீயே உன்னை உணர்ந்து உன் பாத மலரில் சரணம் சரணடைவதற்கு வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட வேண்டும். உன்னை வந்து அடைகின்ற அந்த ஒரு நொடி அப்படிங்கிறது நிரந்தரமாக உன்னையே சரணடைந்து கிடைக்கின்ற அந்த பாக்கியம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு கிட்டும் என்று தெரியவில்லை இறைவா. நான் உன்னை மன்றாடி கேட்கின்றேன். உன்னையே உணர்ந்து உன்னையே கதி என்று நினைத்து நீயே எல்லாம் என்று நினைக்கின்ற இவனுக்கு, இந்த அடியேனுக்கு நீ மட்டுமே வழிகாட்ட முடியும். உன் பாதத்தை.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. எண்ணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை வழிநடத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணம் இல்லாமல் வாழ்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா என்றால் கிடையவே கிடையாது. அதுக்கு பயிற்சிகள் இருக்கும் பொழுது அதனை நம்மால் எட்டவும் முடியும் என்கின்றனர் ஞானியர்கள். சரி, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஐயப்பாடு என்ன அப்படின்னம்னா, உடல் அப்படிங்கிறது அழிவுக்கு உட்படக்கூடியதுங்கன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உடல் அப்படிங்கிறது அழிவுக்கு உட்படக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழியக்கூடியதா அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஐயப்பாடானது அனைவருக்குள்ளும் எழுந்து கொண்டு தான் இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒன்று வேணால் எடுத்துக்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே சூரியன் உதிக்குது அப்படின்னு சொல்கிறோம். மாலை நேரத்தில் சூரியனானது மறைந்து விடுகிறது, அஸ்தமிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். உண்மையாகவே இந்த பிரபஞ்சத்தில் சூரியனானது தோன்றி மறைகிறதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டால் அதற்கான விடையானது நமக்கு கிடைத்து விடுகிறது. சூரியன் தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. நம் கண்களுக்கு இது ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் வந்து நம் சூரியன் இங்கு தோன்றுவதாகவும் மறைவதாகவும் எண்ணிக்கொள்கின்றோம்.
இப்போ நிலவு உங்களுக்கு நல்லா தெரியும். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு முழுமையான அந்த வெளிச்சத்துடன் காணப்படும் அந்த நிலவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக தேய ஆரம்பித்து ஒரு காலகட்டத்தில் ஒளியே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த நிலவு அங்கே இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியானது எழுப்பப்படும் அல்லவா? அமாவாசை வருது அப்படின்னா சுத்தமாக நம்மளால் நிலவை பார்க்க முடியலை, அதோட ஒளியை நம்மால் பார்க்க முடியலை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதற்காக நிலவு அங்கு இல்லாமல் போய்விட்டதா என்ற கேள்வியை கேட்டு பாருங்கள், நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அமாவாசைக்கு பிறகு படிப்படியாக அது ஒளியை பெறுகிறது. அது வளர்ந்து பின் ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிலவாக மாறுகிறது. இப்போ இதையும் நம்ம கேட்ட கேள்வியும் ஒருங்கிணைத்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு நம்மளால், அதாவது ஒரு சின்ன தெளிவுக்கு வர முடியும். முடிவுக்குன்னெலாம் சொல்ல முடியாது, ஒரு சின்ன தெளிவு வந்து உண்டாகலாம். என்ன தெளிவு? இப்போ பிறக்கிறோம், பிறக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்கிறோம். வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த வாலிப பருவம் வரும்போது பார்த்திங்கன்னா மிக ஆற்றலுடன் இருப்போம், மிக அழகாக இருப்போம், எல்லாமே வந்து ஒரு பூரணமாக இருக்கும் பௌர்ணமி நிலவு சந்திரனை போல. அந்த உடல் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டிய பின்பு பௌர்ணமிக்கு பிறகு நிலவு தேய்வது போல இந்த உடலானது வாடுகிறது, வதங்குகிறது. கடைசியாக தன் நிலையை வந்து இழந்து இந்த உடலை உயிர் வந்து பிரிகிறது, அமாவாசை மாதிரி. இப்போ உண்மையாகவே அந்த உடல் தான் அழிவுற்றதை தவிர உண்மையான ஆன்மா அப்படிங்கிறது அழிவுற்றதா அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த ஒளியானது இழந்ததை தவிர சந்திரனானது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நினச்சி பாருங்க. சந்திரன் அதே இடத்தில் தான் இருக்கிறது, அழிவற்றதாக இருக்கிறது. ஆனால் தன் ஒளியை இழந்திருக்கிறது. அந்த ஒளியை வந்து பிரதிபலித்து பூமிக்கு அதனால் கொடுக்க முடியவில்லை, நம்மால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவுதான் அங்கே விஷயம். தினம்தோறும் சூரியனானது உதிக்கிறது மறைகிறது அப்படிங்கிறது கிடையாது. சூரியன் அங்கே தான் இருக்கிறது. ஆத்மா அழிவற்றது போல சூரியனும் எங்கும் தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. மாறாக நம் கண்களுக்கு அவ்வாறு தோன்றுகிறது. மாயையின் காரணமாக சூரியன் உதிப்பது போலவும் அதே போல மறைவது போலவும் நமக்கு தோன்றுகிறது. இதனென்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உலக இயக்கங்களில் எல்லாம் தோன்றி அழிகின்றது போல ஒரு அமைப்பு அல்லது ஒரு பார்வையானது நம்மிடம் இருந்தாலும் உண்மையாக எந்த ஒரு பொருளுக்கும் தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை, எல்லாமே சர்வேஸ்வரன் வயப்பட்டது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிதில் புரிந்து கொள்ள முடியும்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் மட்பாண்டத்தை பார்க்கிறோம் என்றால், இன்று மட்பாண்டமாக இருக்கின்ற பொருள் ஒரு பல ஆண்டுகளுக்கு பிறகு, பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே வடிவத்தில் இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம்தான். ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு அது மீண்டும் மட்பாண்டமாக இருப்பதும் மண்ணாக ஆவதும் தன்னுடைய இயல்பு நிலைக்கே திரும் அந்த திரும்புவதும் அப்படிங்கிறது இயற்கையோட செயல்பாடு, இறைவனின் செயல்பாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஆன்மா அப்படிங்கிறது இறைவனோட ஒன்றியது, சரிங்களா? அதுக்கு ஆக்கம், அளவு, இதை பற்றியெல்லாம் நம்ம பொறுமையாக அமர்ந்து யோசிக்கும் பொழுது அதற்கான விடை கிடைக்கிறது. ஆனால் இந்த உள்ள உடல் அப்படிங்கிறது அழிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு எளிதில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அழியக்கூடிய இந்த உடலுக்கு பெருமதிப்பு கொடுப்பதை விடுத்துவிட்டு அழியாத அந்த ஆன்மாவை பற்றி சிந்தித்து அதன் வழியே நடந்து இறைவனை உணர்ந்து கொள்ளும் வழியை பற்றி யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது இறைவன் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பை நமக்கு நல்குகிறார் அப்படிங்கிறத மறந்துடாதீர்கள் நண்பர்களே. எப்பவுமே அழியும் இந்த உடலுக்குள் அழியாத பொக்கிஷமானது இருக்கிறது. அதை அறிந்து கொண்டவருக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை உணர்ந்து கொண்டவர்கள் வந்து வீண் பேச்சு பேசுவதில்லை, அகங்காரம் கொள்வதில்லை, காமம் குரோதம் போன்ற எந்த தீய செயல்களிலும் ஈடுபடுவது இல்லை. உண்மையை உணர்ந்தவர்கள், உண்மையை அறிந்தவர்கள் அதன் வழியே நடக்க முற்படுகிறார்களே தவிர உலக பந்தங்களில் சிக்கி தன்னுடைய நேரத்தை வந்து வீணாக்குவதை அவர்கள் விரும்புவது இல்லை. எப்பொழுதுமே இறைவனின் சிந்தனையில், எப்போதுமே இறைவனை பற்றிய அந்த நினைவிலேயே இருந்து கொண்டிருப்பார்களே தவிர மற்ற விதமான எண்ணங்களுக்கு அவர்கள் செல்வது இல்லை. அப்ப எண்ணங்களை அவர்கள் கையாளும் தன்மையை பெறுகிறார்கள். எண்ணங்கள் ஒரு மனிதனை ஆள்வதை விட எண்ணங்களை நாம் ஆள்வது அப்படிங்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். எண்ணங்கள் தோன்றும் இடத்தையும் அது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறதையும் ஒரு மனிதன் ஆழமாக அறிந்து கொள்கின்றான். அப்படிங்கும் போது அவனுக்கு பல விடயங்கள் கிடைக்கப்படுகின்றன. எண்ணம் உதிக்கின்ற இடத்தை அறிந்து கொள்ள முடியுமா? அவ்வாறு அறிந்து கொண்டால் அதனை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற சில விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிக்கிறோம், யோ யோசித்து பேசுகிறோம். அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதன் பின்னால் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அப்போ பாலுக்குள்ளே நெய் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பாலுக்குள்ளே நெய் இருக்குது. பாலானது அழியும் தன்மையுடையது. அதுக்குள்ளே இருக்க நெய்க்கு இருக்கிற தன்மை பார்த்தீங்கன்னா அழியா தன்மை அப்படின்னு சொல்றது, கெட்டே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கெடும் பாலுக்குள் கெடாத நெய்யானது இருக்கிறது.
இந்த வெண்ணெயாக மாற்றி அதுக்கப்புறமா நெய்யாக மாற்றினோம்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ பாலானது கெடக்கூடிய பொருள், ஆனால் அதுக்குள்ளே இருக்க நெய் கெடாத பொருள். எப்படி? அதே போல தான் உடலானது அழியும் பொருள், அதற்குள் இருக்கின்ற ஆன்மாவானது அழிவற்றது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் நம் எண்ணம் நம் செயல் எல்லாமே இறைவனை சென்றடையும் அப்படிங்கிறதுல எந்த மாறுபட்ட எண்ணமும் வேண்டாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.